ஒருத்தர் ஒரு பார்க்ல செல்போன் வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். ஒரு பார்க், பார்க்ல யாருமே இல்லை, ஒரு அமைதியா இருக்கிற மிக குறைந்த எங்கெங்கேயோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிற ஒரு பார்க் கற்பனை பண்ணுங்க, பூங்கா. ஒருத்தர் உட்காந்து செல்போன் பார்த்துட்டு இருக்காரு, யாரும் இல்லை. இவர் மைண்ட்ல ஒரு எண்ணம் வருது, ஓகே கொஞ்ச நேரம் செல்போன் பார்த்துட்டு இருப்போம், பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சோம்னா நடந்து போனா இந்த பஸ்ஸை பிடிச்சோம்னா இந்த இடத்துக்கு போனா ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு போய் இந்த பொருளை வாங்கிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு ஒரு மண்டையில ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அதாவது பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு என்னென்னலாம் செய்யணும். நம்ம நமக்கு எப்பவுமே ஒரு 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 ஷெட்யூல் இருக்கும் இல்லையா? எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போகணும், ஆறு மணிக்கு திரும்பி வரும்போது கடையில் வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருப்போமா இல்லையா ஒவ்வொருத்தரும்? அந்த மாதிரி இவர் ஒரு பிளான் வச்சிருக்காரு. வச்சுட்டு உட்காந்துட்டு செல்போன் பார்த்துட்டு இருக்காரு. செல்போனை பக்கத்துல வைக்கிறார், யாருமே இல்லை, சும்மா வச்சுட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு ஒருத்தர் குடு குடு குடுன்னு ஓடி வந்து, எங்கிருந்து வந்தானே தெரியல, புல்லுக்குள்ள ஓடி வந்து செல்போன் ஐபோன் தூக்கிட்டு ஓடுறான். திருட குடு குடுன்னு ஓடுறான். இவர் நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, என்ன செய்வோம்? நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம்? துரத்துவோங்க. நம்ம செல்போன் தூக்கிட்டு ஒருத்தர் ஓடுறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? செல்போன் புடுங்குறதுக்கு துரத்துவோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. இவர் ஒரு சாமியார்கிட்ட ரெகுலரா ஒரு பெரிய ஆசிரமத்துல டிவோட்டி. அந்த சாமியார் என்ன சொல்றாரு, எது வந்தாலும் கர்மா என்று ஏற்றுக்கொள்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். தத்துவத்தின் பிரகாரம் வாழ்றவர். இப்போ இவர் உட்கார்ந்துகிட்டு செல்போன் ஒரு திருடிட்டு ஓடும் பொழுது பார்த்துட்டு கொஞ்சம் கூட ஒரு இதாகாம, எல்லாம் என் கர்மம், இன்று எனது செல்போனை திருட வேண்டும் என்று இறைவன் எழுதியிருக்காரு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்காருன்னா நீங்கள் என்ன சொல்வீர்கள்? என்னப்பா அது துரத்த வேண்டியதானேன்னு சொல்லுவீங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. இதுதான் நானும் சொல்றேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா கர்மா என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அந்த பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். புரிஞ்சுங்களா?